ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதில் சொல்லியிருக்கக்கூடிய கதைகள் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்க வந்திருக்கீங்கனாலும் கண்டிப்பாக நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு கதை வந்து சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய கல்யாணி அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. ஓகேவா? ரொம்ப நல்ல கதை, நல்லா சொல்லியிருக்காங்க, அழகா இருக்கு கதை. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் வந்து எழுதின இந்த தலைப்பு இருக்கு பாருங்க, கல்யாணின்னு. பராசக்தி படத்துல கலைஞர் எழுதின வசனம் கல்யாணி, மங்களகரமான பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கதையும் ரொம்ப நீட்டா மங்களகரமாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். சரோஜா ராமமூர்த்தியின் கல்யாணி. எனக்கு சிறு வயதிலேயே கல்யாணம் ஆகிவிட்டது. புக்ககத்தில் நிறைய மனிதர்கள். அவர்கள் என்னை கல்யாணத்தில் படுத்தி வைத்த பாட்டை நினைத்தால் பயமாகத்தான் இருக்கிறது. என் கணவருக்கு அந்த குடும்பத்தில் தனி மதிப்பு இருந்தது. தமிழ் பத்திரிகைகளுக்கு கதை எழுதுவார். இதையெல்லாம் நினைத்தபோது எனக்கு பெருமை அளவு கடந்து பொங்கிக் கொண்டிருந்தது. கல்யாணத்திற்கு 2 தினங்களுக்கு முன்பு மாடி தாழ்வாரத்தில் திறந்த வெளியில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். என் மனம் அவரை பற்றித்தான் கனவு கண்டு கொண்டிருந்தது. அசைவில் பார்த்த அழகிய உருண்டை முகம், விசாலமான நெற்றி, அதில் விழுந்து புரளும் கூந்தல், கண்களின் குறும்புத்தனத்தை மறைக்கும் கண்ணாடி, கதர் ஜிப்பா. நீ அதிர்ஷ்டசாலி என்று என் மனமே எனக்கு நற்சாட்சி பத்திரம் அளித்தது. இப்படி மெய்மறந்து இருந்தபோது என் கண்களை பின்புறமாக இரு கரங்கள் வந்து பொத்தி உணர்வு பெறச் செய்தன. குழந்தையின் கரங்கள்தாம். வளை அணிந்த கரம், நீண்ட அழகிய விரல்கள். கைகளை விடுவித்துக் கொண்டு திரும்பி பார்த்தேன். அவருடைய சாயலாகவே சிறுமி ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். அந்த பெண் ஆச்சரியத்தால் வாயை திறந்த வண்ணம் என்னை பார்த்துவிட்டு, மன்னி, பாபு இதை உன்னிடம் கொடுக்கச் சொன்னான் என்றாள் ஒரு கடிதத்தை நீட்டியபடியே. அவளை பிடித்து இழுத்து என் மடியில் உட்கார வைத்துக் கொண்டேன். ஆமாண்டி கண்ணே, உன் பெயர் என்ன என்று கேட்டேன். கல்யாணி என்று கொஞ்சிக் கொண்டே சொல்லிற்று அந்த பெண். அண்ணாவிடமிருந்து கடிதம் கொண்டு வந்தாயே, நான் இங்கே இருப்பது உனக்கு எப்படி தெரிந்தது? கல்யாணி மோவாய் கட்டையில் கையை வைத்துக் கொண்டாள். இது தெரியாதா மன்னி, பாபுதான் பார்த்து சொன்னா. அதோ மொட்டை மாடியில எங்காத்துல இருந்து பார்த்தா தெரியலையா மன்னி?
அவள் பேச்சும் குலுக்கும் என் மனதை மகிழ்வித்தன. அண்ணாவை போய் பெயரிட்டு கூப்பிடுகிறாயே, கூப்பிடக்கூடாதடி கண்ணே என்றேன். பாபுவை அப்படித்தான் கூப்பிடுவேன், உன்ன வேணுமானா மன்னி என்று கூப்பிடுறேன் என்று பளிச்சென்று பதில் சொன்னாள். அவர் அனுப்பிய கடிதத்தை படிக்கக்கூட மனம் வராமல் அந்த போக்கிரி பெண்ணோடு பேசுவதிலேயே காலம் போய்விட்டது. அவள் கையில் 2 லட்டுகளை கொடுத்து என்னை மீட்டுக் கொண்டேன். என் உள்ளத்தை அல்ல. பரிவுடன் கூடிய அவர் முகமும் கல்யாணியின் களங்கமற்ற முகமும் என்னை பிறந்தகத்தில் இன்பத்தில் ஆழ்த்தி வந்தன. கதை எழுதுகிறவர் அல்லவா, கடிதமும் கற்பனை ரசத்தில் தோய்த்தே எழுதப்பட்டிருக்கும். பாதி படிப்பதற்குள் ஒவ்வொரு சமயம் தலையை வலிக்க ஆரம்பித்துவிடும். கவரில் கொட்டை கொட்டையான எழுத்தில் சின்ன மன்னிக்கு நமஸ்காரம் என்ற வரிகள் என் கண்ணில் பட்டுவிட்டால் அவர் கடிதத்தை வைத்துவிட்டு அந்த இளம் இருதயத்தின் நிர்மலமான வாக்கியங்களை படிக்க ஆரம்பித்து விடுவேன். மன்னி, நீ சீக்கிரம் வந்துவிடு. நீயும் நானும் விளையாடுவதற்காக பாபுவை தொந்தரவு செய்து கேரம் வாங்கி வைத்திருக்கிறேன். என் சிநேகிதிகளிடமெல்லாம் உன்னை பற்றியே சொல்லியிருக்கிறேன் என்கிற வரிகளை படிக்கும்போது கண்கள் மளமளவென்று நீரை பெருக்க ஆரம்பித்துவிடும். பாபுவை அப்படித்தான் கூப்பிடுவேன் என்று அவள் உறுதியாக சொன்ன வார்த்தைகள் என் காதில் ஒலித்தன. வருஷ பிறப்பன்று அவருடன் அவள் வருவாள் என்று எதிர்பார்த்தேன். எதிர்பார்த்ததற்கு மாறாக என் தாயார் இறந்து போய்விட்டாள். அந்த பெரிய துயரில் மாப்பிள்ளை அழைப்பை மறக்கத்தான் வேண்டியிருந்தது. என் மனம் மட்டும் கல்யாணியை கற்பனை செய்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தது. அப்பொழுது 9-10 வயதாய் இருந்தவள் கொஞ்சம் உயரமாய் வளர்ந்திருப்பாள் என்று எனக்குள் எண்ணி மகிழ்ந்தேன். கல்யாணமாகி 3 வருஷங்கள் கழித்து அவர் என்னை அழைத்து போக வந்தார். அவர் வருவதற்கு முன்பே பல கடிதங்களில் கல்யாணியை அழைத்து வரச் சொல்லி எழுதியிருந்தேன். வாசலில் டாக்ஸி வந்தவுடன் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது அவர் மட்டும் இறங்குவதைக் கண்டேன். மனம் சஞ்சலப்பட்டது. கல்யாணியை ஏன் அழைத்து வரவில்லை, எழுதியிருந்தேனே என்று கேட்டேன். என்னை விட கல்யாணிதான் உனக்கு முக்கியமா என்றார் அந்த எழுத்தாளர். இல்லை, அவளை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது. ஊருக்கு போனால் பார்க்கத்தானே போகிறாய். அவள் நடுவில் வந்துவிட்டால் என்னை கூட கவனிக்க மாட்டாய் நீ என்றார் சிரித்துக்கொண்டே. உண்மைதான். அவர் வீட்டில் காலடி வைத்தவுடன் ஆரத்தி தட்டுடன் அவளே எதிரில் வந்தாள். பருவத்தின் மலர்ச்சியோடு ஒருவித வெட்கமும் அவள் முகத்தில் பரவியிருந்தது. அவள் இடுப்பைச் சுற்றி வளைத்து கொண்டிருந்த மேலாக்கு காற்றில் பின்புறம் பறக்க மன்னி என்று புன்முறுவலுடன் என்னை பார்த்தாள். கல்யாணி என்று அவர் கையை விட்டுவிட்டு அவள் கரத்தை பிடித்தேன். மன்னி, உன்னை பார்க்காம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா என்று என் தோளில் சாய்ந்து கண்ணில் நீர் ததும்ப சொன்னாள் கல்யாணி. எனக்கும் அப்படித்தான் இருக்கிறது கல்யாணி. அண்ணாவோடு நீ ஏன் வரவில்லை?
பாபுவா அழைத்து கொண்டு போகிறவன்? அடே அப்பா, மன்னிகள் எல்லாம் நல்லவர்கள்தான். இந்த அண்ணன்மார்கள்தாம் சொர்க்கத்தை கண்ட மாதிரி மயங்கி போகிறார்கள் என்று கையை விரித்து தலையை ஆட்டினாள். கதைகளை எல்லாம் காப்பி செய்து அனுப்பும் வேலை என் தலையில் விழுந்தது. என் பின்புறம் மறைந்து வரும் கல்யாணியை நிர்தாட்சணியமாய் வெளியிலேயே நிறுத்தி கதவை தாளிட்டுக் கொள்வார் அவர். ஆமாம், என்னை கல்யாணம் பண்ணி கொண்டாயே, கல்யாணியோடு விளையாடத்தானே என்று கேட்டார். அவள் குழந்தைதானே? நீயும் குழந்தைதான். குழந்தையை போய் கல்யாணம் பண்ணி கொண்டேனே, என்னைத்தான் சொல்ல வேண்டும். இதோ பாருங்கள், உங்களிடம் எனக்கு அன்பு இல்லையா? என்னிடம் அளவுக்கு மீறி அன்பை செலுத்தும் அந்த பெண்ணை உதாசீனம் செய்ய என்னால் முடியவில்லை. அவள் உங்கள் தங்கைதானே? என் தங்கையை பற்றி எனக்கு தெரியும். இந்த இரண்டு கதைகளையும் காப்பி செய்து அனுப்ப வேண்டும், தெரிந்ததா? நடுவில் கேரமாட போனால் அது வெந்நீர் அடுப்புக்கு போய்விடும். புருஷர்களின் ஆக்ஜை பிரமாதமானதல்லவா? பர்த்தாவுக்கு ஏற்ற பதிவிரதையாக கதைகளை எழுத ஆரம்பித்தேன். கல்யாணி நாளடைவில் என்னை பற்றி தவறாக நினைக்க ஆரம்பித்தாள். பாபுவின் அருகிலேயே ஐக்கியமாகி விடுகிறாயே மன்னி, நீ முதலில் இருந்த மாதிரி இல்லை என்பாள். கல்யாணி அன்று மலர்ந்த புஷ்பம் போல் விளங்கினாள். குதிப்பும் சிரிப்பும் போய் லஜ்ஜைப்பட ஆரம்பித்தாள். அவள் அண்ணா எதிரில் வரக்கூட அவளுக்கு பிரமாதமான வெட்கம். கல்யாணிக்கு வயதாகிவிட்டது பாபு, உன் ஆபீஸில் நல்லவனாக பாரேன் என்று அம்மா தொந்தரவு செய்ய ஆரம்பித்தாள். கடைசியில் கல்கத்தாவில் வேலையாக இருந்த பிள்ளை ஒருவன் என் பொல்லாத கல்யாணியை ஏற்றுக்கொண்டான். மாப்பிள்ளை தீபாவளிக்கு வந்தபோது கல்யாணியை வெளியிலேயே பார்க்க முடியவில்லை. பார்த்தாயா அவளை, உன்னை என்னோடு தனியாக பேச விடமாட்டேன் என்றவள் அகத்துக்காரரை தனியாக விடமாட்டேன் என்கிறாள் என்றார் இவர். தீபாவளி கழித்து மாப்பிள்ளை கல்யாணியை கூடவே அழைத்து கொண்டு போக வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தார். ஊருக்கு போகும் தினம் வந்தது. சிறுமியாய் என்னுடன் விளையாடிய கல்யாணி தலை குனிந்து என் அறைக்குள் நுழைந்தாள். மன்னி, பாபு இல்லையா இங்க? பாபுவுடன் பேச விடாமல் உன்னை என்ன பாடுபடுத்தி வைத்தேன். இப்பொழுதுதான் தெரிகிறது மன்னி, பாபுவுக்கு ஆசை எவ்வளவு இருந்திருக்கும் என்று. அதற்காக உன் பேரில் கூட கோபித்துக் கொண்டிருந்தேன். அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாதே மன்னி என்று கண்ணீர் வழிய கூறினாள். அசடே, அப்பொழுது நீ சிறியவள், உன் பேரில் கோபம் கூட வருமா எனக்கு கல்யாணி என்றேன். கல்யாணி என்று மாப்பிள்ளை கூப்பிட்டார். வெட்கத்தால் கல்யாணியின் முகம் சிவந்தது. மன்னியோடு விளையாடுகிறாளா என்றவாறு மாப்பிள்ளை வாசற்படி அருகில் வந்து நின்றார். மன்னியோடு பேசுவது இன்னும் சில மணி நேரம்தான். உங்கள் தங்கையை கொஞ்சம் அடக்கி வையுங்கள், இல்லாவிட்டால் உங்கள் பாடு திண்டாட்டம்தான் என்றேன் நான். போ மன்னி என்று என் வாயை இறுக பொத்தினாள் கல்யாணி. கல்யாணி சிறுகதை முற்றும். 1947 வெளிவந்த சிறுகதை கல்யாணி.